தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் உரத்தூர் மு. Nagendran. 1950 ஜனவரி 26ஆம் நாள் நமது நாடு குடியரசு தினமாக அறிவிக்கப்பட்ட நாள். இந்த ஆண்டுடன் 76வது குடியரசு தினத்தை நாம் கொண்டாட இருக்கிறோம். அந்த வகையில் கடல் கடந்து வந்தாலும் நம்மளுடைய மனிதநேய கலாச்சார பேரவை நண்பர்கள் உறவுகள் இங்க வந்து ரத்த தான முகாம் நடத்த இருக்கிறார்கள் வருகிற 24ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. எங்கேன்னு பார்த்தோம்னா நம்ம ஜாப்ரியால் உள்ள ரத்த வங்கியில. அதனால வந்து தவறாமல் அனைத்து தமிழ் சொந்தங்களும் அந்த நிகழ்வுல கலந்து கொண்டு ரத்தத்தை கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இது வந்து நம்ம வந்து பொது நலன் நினைச்சுக்கிட்டு இருக்கோம் ரத்தம் கொடுக்கிறது. ஆனா உண்மையிலேயே அது வந்து சுயநலம். ஆமா, அந்த ரத்தம் வந்து நம்ம புது ரத்தம் உருவாகும். அதனால வந்து நமக்கு ஒரு புத்துணர்ச்சி தான் கிடைக்கும். அதனால யாருமே பயப்பட வேணாம். கண்டிப்பா எல்லாருமே நம்ம உதிரம் கொடுத்து உறவை வளர்ப்போம். மனிதநேய கலாச்சாரத்தோட அந்த வரியே பார்த்தீங்கன்னா உதிரம் கொடுப்போம் உறவை வளர்ப்போம் அப்படித்தான் இருக்கு. அதனால வந்து நம்ம ரத்தம் கொடுக்கல ஒன்றும் பயப்பட தேவையில்லை. கண்டிப்பா எல்லாரும் கலந்துக்குங்க. இந்த திரையில நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுடைய அந்த முன்பதிவை செஞ்சுக்கோங்க. நான் ரத்தம் கொடுக்குறேன் அப்படிங்கிறத முன்பதிவை செஞ்சுக்கோங்க. இருந்தாலும் நீங்க நேரடியாக வந்தாலும் ரத்தம் கொடுக்கலாம், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. கண்டிப்பா ரத்தம் கொடுப்போம், உறவை வளர்ப்போம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.